சொன்ன அந்த இஷ்டமான விஷயம் பேசலாம்டா. நம்ம ஊர்ல இத பத்தி பேசுறதுக்கு பயந்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஆகிடுச்சு, அப்புறம் கல்யாணம் பண்றேன்னு சொன்ன அந்த ப்ராமிஸ தள்ளி வேற பையனை கூட போயிட்டா. அப்போ பையனுக்கு என்ன ஜஸ்டிஸ் தான்? இந்தியன் லால பையனுக்கு பொண்ணுகிட்ட இருக்கிற மாதிரி ப்ரொடெக்ஷன் இருக்கா? பொண்ணுங்க ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் பண்ணிட்டே தள்ளி போயிட்டான்னு கேஸ் போடுறாங்க. ஜஸ்டிஸ் வேணும், அது சரி. ஆனா ரிவர்ஸ் சுச்சுவேஷன்ல என்னண்டா? ஒரு பையனை மனசுல கல்யாணம் பண்ணன நம்பிக்கைய வச்சுட்டு இமோஷனலும் பிசிக்கலும் அட்டாச் ஆகிடுச்சு, அப்புறம் பொண்ணு தள்ளி போயிட்டா. அவன் தான் தப்புன்னு சொல்லி அவனை திட்டுவாங்க. ஆனா பொண்ணு கிட்ட எதுவும் நடக்கல. உண்மையா சொல்லணும்னா ரிலேஷன்ஷிப்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் மேட்டர். ஆனா லா பையன் தப்பு பண்ணினா பனிஷ் பண்ணும். பொண்ணு தப்பு பண்ணினா அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னா அது சரியா? பிட்ரேயல்னா betrayal தான். ஜெண்டர் பத்தி யோசிக்க வேண்டுமா? பையன் மனசுக்கு வர்ற டேமேஜ இக்னோர் பண்ணலாமா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எல்லாருக்கும் சம உரிமைன்னு சொல்றோம்ல. ஆனா ரியல் லைஃப்ல இன்டிமேட் ரிலேஷன்ஷிப், கன்சென்ட், பிட்ரேயல்னு வரும்போது பையனுக்கு சம காப்பு இருக்கா? ஒரு பையன் இமோஷனலா யூஸ் பண்ணிட்டு தள்ளி போயிட்டா அவன் கேஸ் போட முடியுமாண்டா? நான் சொல்லல பொண்ணு காப்பாத்த கூடாதுன்னு, காப்பாத்தணும். ஆனா ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு பேசுறனா லாலும் ரிஃப்ளெக்ட் ஆகணும். விக்டிம் பையனா இருந்தாலும் ஜஸ்டிஸ் வேணும்டா. உங்களோட ஒப்பீனியன் என்னண்டா? பொண்ணுங்க ப்ராமிஸ் தப்பி சீட் பண்ணினா பையனுக்கு லீகல் ப்ரொடெக்ஷன் வேணுமான்னு நினைக்கிறீங்களா? லா இமோஷனலும் சைக்கலாஜிக்கல் டேமேஜை கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? காமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸ்டிஸ் எல்லாருக்கும் வேணும்னு நம்புறீங்களானா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.